Hi friends, SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சஹானா ஃபார்ம்ஸில் நம்ம பண்ணையிலேருந்து பிறந்து ஆடுகளாக இருக்கட்டும் அல்லது குறால்களாக இருக்கட்டும், நம்ம அடுத்த பேட்சுக்கு ஒரு அஞ்சு குறால்களை வந்து செலக்ட் பண்ணிருக்கோம். எப்படின்னா பார்த்திங்கன்னா, இந்த அஞ்சுமே நம்ம பண்ணையில் பிறந்த, நம்ம ஆட்டில் பிறந்த குட்டிங்க தான். நம்ம பண்ணையை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனில் தான் நம்ம ஆடு வளர்ப்பு, அதாவது வெள்ளாடு வளர்ப்பை வந்து பண்ணையை நம்ம பண்ண ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வருஷத்தில் நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம். அதை ரெண்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட மூணு ஈத்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏன்னா வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் எட்டு மாதத்துக்கு ஒரு ஈத்து, அதாவது ஒரு ஆடு சினையாகி குட்டி போட்டு திரும்ப அடுத்த வாட்டி குட்டி போடுறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு மாதம் கேப் வரும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு வருஷத்தில் நம்ம ஒரு மூணு ஈத்து குட்டிகள் நம்ம எடுத்திருக்கோம். அதில் கிடா குட்டிகளை ஃபுல்லாக நம்ம அப்பப்போ இயர்லி வட்டம் வட்டம் ஒரு ஒரு வருஷத்தில் நம்ம கிடா குட்டிகளை ஃபுல்லாக ஒரு ரெண்டு பல் போடுற ஸ்டேஜில் நம்ம கிடாக்களை ஃபுல்லாக விட்டுரு விற்றுருவோம். அது போக பார்த்திங்கன்னா குறால்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு விருப்பப்பட்டு யாராவது கேட்டாங்கன்னா நம்ம குறால்களை வந்து நமக்கு பண்ணைக்கு தேவைன்னா வச்சுக்கிருவோம், இல்லைனா நம்ம அதில் கொடுத்துருவோம். அந்த அடிப்படையில் நம்ம அதில் உள்ள ஃபஸ்ட்டு பேஜ் வந்து ஒரு சில குறால்கள் நம்ம வச்சுருக்கோம். அது ஆடுகளாகி இப்போ ரெண்டாவது ஈத்து குட்டி போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள செகண்ட் பேஜை வந்து நம்ம வந்து அதில் உள்ள குறால்களை வந்து கொஞ்சத்தை நம்ம விற்பனை பண்ணிட்டோம் அந்த செகண்ட் பேஜில் உள்ளதை. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள தேர்ட் பேஜ் வந்து நம்மகிட்ட இப்போ வந்து குறால்களாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு குறால் வந்து தற்சமயம் ஹீட்டுக்கு வந்து கிடாய் எல்லாமே விரட்டிருச்சு. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த செவலையில் ஒரு கன்னி நம்ம செலக்ட் பண்ணிருக்கோம். இது வந்து அடுத்த ஆடாக்கணும்ன்றதுக்காண்டி இந்த செவலையில் கன்னி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நாட்டு, அதாவது நாட்டு கன்னி கடாய்க்கும் நம்ம ஜமுனாபாரி ஆட்டுக்கும் கிராசிங்கில் பிறந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹைட்டான வெயிட்டான குட்டி. இதனுடைய தாய் வர்க்கம் நல்லா பால் வர்க்கங்கிறதுனால இதை வந்து நம்ம நமக்கு தாயாடு அடுத்து வேணுங்கிறதுக்காண்டி நம்ம செலக்ட் பண்ணிருக்கோம். அதுபோக தற்சமயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பண்ணையில் கிட்டத்தட்ட தாயாடுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பன்னெண்டு ஆடு வந்து நம்மளோட தாயாடுகள் இருக்குது. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா அதோட இந்த அஞ்சை வந்து நம்ம ஆடாக்கிறதுக்காண்டி பிளான் பண்ணி பன்னெண்டு அஞ்சு பதினேழு ஆக்கியாச்சு. அதுபோக இதற்கு முன்னால் சில ஆடுகளை வந்து நம்ம விற்பனை பண்ணியாச்சு. ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ரீடிங்கில் செலக்டிவாக தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வச்சுக்கிருவோம். சரியில்லாத வந்து நம்ம கொடுத்துருவோம். அதுபோக சில குட்டிக தெளிவே செய்யாது, அது வந்து நம்ம அறுப்புக்கு விற்பனை பண்ணிடுவோம். அந்த அடிப்படையில் இப்போது பன்னெண்டோட அஞ்சு பதினேழாக நம்ம வந்து பண்ணி நம்ம வந்து குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி தாயாடுகள் வச்சு பண்ணுறது தான் நம்மளோட ஐடியா. அந்த அடிப்படையில் நம்ம வந்து முதல்ல இந்த ஜமுனாபாரிக்கு பிறந்த ஜமுனாபாரி கிராஸ் கன்னி இந்த குறாலை வந்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம மேட் பண்ணியாச்சு. நம்ம பாபருக்கு தான் மேட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு கிடா விரட்டி. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ள ஒரு புளியம்போர் நிக்கி. இது வந்து கன்னியில் புளியம்போர். இது வந்து நம்ம கொடி கிடாய்க்கும் சேலம் பிளாக் வந்து ஆடுக்கும் பிறந்தது. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆச்சு. நல்லா ஹைட்டு வெயிட்டாக உள்ள ஒரு குறால். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் ஹீட்டுக்கு வந்து நம்ம கடாய் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாபரை தான் மேட் பண்ணோம். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. இதே நம்ம அடுத்த ஆடாக்கணுங்கிறக்காண்டி செலக்ட் பண்ணி விட்டுருக்கோம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணாவதாக நம்மக்கிட்ட இது ஒரு கன்னி கிராஸ் பீட்டல். அதாவது பார்க்க வந்து பார்த்திங்கன்னா கன்னி மாதிரியே அதில் மூஞ்சில் கோடு விழுந்திருக்கும். ஆனால் இதோட தாய் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தலைச்சேரி மொட்டை, நம்மகிட்ட மொட்டை ஆடு நிற்கி அந்த மொட்டை ஆட்டோட புள்ள தான் இது. இதுக்கும் கொம்பு கிடையாது, மொட்டை தான். இது வந்து கிட்டத்தட்ட பிறந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மாதத்துக்கிட்ட ஆகுது. ஏன்னா இது ஒரு வாட்டி குட்டி போட்டுருச்சு. ஆனால் அது குட்டி போடுறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் அபாசன் ஆயிடுச்சு. அதனால் அதுக்கப்புறம் நம்ம அதை பாலை கறக்கலை, அதை விட்டாச்சு. திரும்ப இப்போது கெடா விரட்டிருச்சா என்னென்னு நமக்கு அவ்வளோ இதாக தெரியலை. நம்ம வந்து மேட் பண்ணுறதுக்கு நம்ம அலோவ் பண்ணல. ஆனால் சென மாதிரி தான் தெரியுது. இதே நம்ம அடுத்து ஆடுக்காக விட்டாச்சு. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு செவலை பிளாக்கில் ஒரு குறால். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாக் பீட்டல் ஆட்டுக்கும் நம்ம கன்னி கடாய்க்கும் பிறந்தது. இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் ஆகுது. ஆனால் இன்னும் ஹீட்டுக்கு வரல. நம்ம இன்னும் இதை மேட் பண்ணல. இன்னொரு ஒரு மாதம் ஆகட்டும்னு விட்டுருக்கோம். இதே நம்ம ஓரளவு காது லென்த் இருக்கும். இதே நம்ம அடுத்த செட்டுக்கு வந்து ப்ரீடிங்க்காக எடுத்திருக்கோம். ஃபைனலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தலைச்சேரி குறால். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் பிறந்து கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆயிடுச்சு. இதுவும் ஹீட்டுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட இது கொஞ்சம் சின்ன குட்டியாக இருக்கிறதுனால நம்ம வந்து இதை வந்து பாபரில் மேட் பண்ணல. இதை வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து ஹாலிதுக்கு மேட் பண்ணியிருக்கோம். நம்ம ஹாலிதுக்கு ரெண்டு பல் போட்டுருச்சு. ஆனால் இது வரைக்கும் நம்ம ஹாலிதை வந்து எதுக்குமே மேட்டிங்க்கு பயன்படுத்தலை. முத முதல்ல நம்ம இந்த தலைச்சேரிக்கு வந்து ஹாலிதை மேட் பண்ணிருக்கோம். அந்த தலைச்சேரியோட தாய் என்ன, இதுதான் அதோட தாய்.
அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த அதுக்கு அடுத்த செட்டில் உள்ளதில் ஒரு மூணு குறால் இருக்குது. அது வந்து இன்னும் அதனுடைய வளர்ச்சி விகிதம் சரியில்லை. இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பார்த்துக்கிட்டு நம்ம தேவைன்னா ப்ரீடிங் வச்சுக்கிட்டு சரியில்லைன்னா அதை விற்பனை பண்ணிடுவோம். அதில் ஒன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரோசி. ரோசி அந்தளவுக்கு ஒரு ஸ்பீடாக வளர்ச்சி இல்லை. ஏன்னா தீனி எல்லாமே சாப்பிடுது. ஆனால் முதல்ல இருந்தே இப்போ கொஞ்சம் தெளிஞ்சிருக்கு. நம்ம ஆரம்பத்தில் இதை பற்றி வீடியோ போடும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோவா ஆறு ஆறரை கிலோ தான் இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு ஒரு பன்னெண்டு கிலோ அளவுக்கு வந்துருச்சு. ஆனால் அதனுடைய வளர்ச்சி அந்தளவுக்கு ஸ்பீடாக இல்லை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது ஒரு இதில் ஒரு ரெண்டு பெட்டை இருக்குது. இது வந்து ஒன்று தலைச்சேரி பியூர் ஒயிட்டில் ஒரு பெட்டைக்குட்டி. அது பார்த்திங்கன்னா அடுத்து அதோட சேர்ந்தாப்பில் ஒரு செவடையில் நம்ம கொடிக்கடா வாரிசில் ஒரு பெட்டை இருக்குது. அடுத்த செட்டுக்கு ஒரு மூணு இருக்குது. அது தெளிவாக அதனுடைய வளர்ச்சியை பார்த்துக்கிட்டு அது உண்மையிலே அதனுடைய வளர்ச்சி நல்ல முறையில் இருந்தால் நம்ம அடுத்து ப்ரீடிங்க்கு வச்சுக்கிடுவோம். சப்போஸ் அது அதனுடைய வளர்ச்சி சரியில்லைன்னா நம்மளோட ரெண்டு மாதத்தில் அதில் பார்த்து விற்பனை பண்ணிடுவோம். இது மூணும் ஒரு செட்டாக இருக்குது. நம்ம ரோசி அது போக இந்த ரெண்டு குட்டிங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த உள்ள செட்டில் ஒரு நாலு குறால். இது நாலுமே நம்ம கன்ஃபார்மாக அடுத்த செட்டு ப்ரீடிங்க்காக செலக்ட் பண்ணிருக்கோம். அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நாலுமே ஓரளவுக்கு காது லென்த்து உள்ள நல்லா கொஞ்சம் கலர் உள்ள குறால்கள். இது நாலுமே இப்போ பிறந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் தான் ஆகுது. நல்லா நல்லா பால் குடித்து எல்லா குட்டியுமே கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோ வெயிட் அளவுக்கு இருக்குது. இது நாலுமே பெட்டை குட்டிங்க. அதில் பியூர் பிளாக்கில் இருக்கிறது வந்து பிளாக் பீட்டலுக்கு பிறந்தது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளை வந்து தலைச்சேரி கிராஸ் ஜமுனாபாரிக்கு பிறந்தது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிளாக் அண்ட் ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கன்னி ஆட்டுக்கும் தலைச்சேரி கடாய்க்கும் பிறந்தது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த செவலையில் வெள்ளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் பிளாக் ஆட்டுக்கும் தலைச்சேரி கிடாய்க்கும் பிறந்தது. ஆனால் இதில் வந்து நம்ம பாபர் வாரிசுகள் இருக்கிறதுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு எதுவுமே இல்லை. ஏன்னா பாபர் அந்தளவுக்கு பயன்படுத்தலை. இதுக்கு அடுத்த உள்ள பேஜுக்கு ஃபுல்லாக நம்ம பாபரை தான் பயன்படுத்தியிருக்கோம். இது நாலுமே நல்லா ஸ்பீடாக வளரக்கூடிய நல்லா நாலுமே ஒரே ஏஜ், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டா மூணா முன்ன பின்ன இருக்குது இது எல்லாமே. அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக இந்த பியூர் ஒயிட்டு, இந்த செவலையில் வெள்ளை, அந்த பியூர் பிளாக், இது மூணுமே இதோட தாய்கள் ஃபுல்லாக ஒரு குட்டி தான் போட்டுருந்துச்சு. அப்படிங்கும்போது அதுகளோட வளர்ச்சி கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது. இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு மட்டும் இதோட ஜோடி வந்து ஒரு கிடா குட்டி இருக்குது. இது நம்ம கன்னி ஆடு பெற்றது, ரெண்டு குட்டி இருந்ததால அதோட வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு அதோட ஈக்குவல் அளவுக்கு இருக்குது. எல்லாமே நல்லா தீனி சாப்பிடுற அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து தீனி கட்டுறோம். அகத்திக்கீரை, அது போக மெயினாக கோயப்பஸ் ஒன்னேன்னு தான் இதுக்கு தீனியாக கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆக மொத்தத்தில் நம்ம இதில் ஒரு நாலு, அதில் ஒரு அஞ்சு, அதில் ஒரு பன்னெண்டு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு உருப்படியை நம்ம நம்ம பண்ணையில் தாயாடுகளுக்கு செலக்ட் பண்ணியாச்சு. அதில் ஒரு இருபது ஆடுகள் நம்மகிட்ட பெர்மனண்ட்டாக இருக்கும். இன்னும் அடுத்தடுத்த ஆடுகள் குட்டி போடுறதுல, ஏன்னா இன்னும் அடுத்து நம்ம பாபரோட வாரிசுகள் நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தெளிவாக இருந்தால் நம்ம ப்ரீடிங்க்கு பயன்படுத்திக்கிறோம்.